சிவாயை போற்றி, ஓம் கோபால் சித்தரை போற்றி, ஓம் சாக்காடு சித்தரை போற்றி, ஓம் நவக்கோடி சித்தர்களை போற்றி, ஓம் முக்கோடி தேவர்களை போற்றி. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை 10ஆம் தேதி 5ஆம் மாதம் 2024 வெள்ளிக்கிழமை. அந்த அட்சய திதியில் ஒவ்வொருத்தரும் தங்கம் வாங்கணும் வெள்ளி வாங்கணும்னு ஒவ்வொருத்தரோட இதை சொல்லிட்டு வராங்க. அதை வியாபாரத்துக்காக அல்ல மனுஷ அந்த காலத்தில் முறைப்படி தானியங்கள் அதிகமாக விளைவிக்கணும், தானத்தை அன்னதானத்தை சிறப்பாக கொடுக்கணுன்னு தான் அந்த காலத்திலே முதியோர்கள் வந்து மண்பாண்டத்தை எந்த பாண்டம் வேணாலும் மண்பாண்டம் கூட வாங்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் இன்றைக்கி வந்து சித்தர்கள் வழியில் வந்து இன்றைக்கி கோபாலையா இரவில் உணர்த்தினது வந்து மண்பாண்டம் கூட வாங்கினாங்க. அந்த மண்பாண்டத்தில் வந்து உப்பு நிறைய வைக்க சொல்லி உத்தரவு கொடுத்துக்கிறாரு. அதோட வந்து கொஞ்சோண்டு வெண்கடுகு வாங்க சொன்னார். அது மாதிரி அந்த மாதிரி கொஞ்சம் தான் வாங்கியிருக்கிறோம். இந்த வெண்கடுகு அதில் கொஞ்சோண்டு போட சொல்லிக்கிறாரு. அந்த வெண்கடுகும் அந்த உப்பும் போட்டு பூஜை செய்ய சொல்லிக்கிறாங்க. அந்த வெண்கடுகும் உப்பும் போட்டு பூஜை பண்ணுறது இல்லாமல் தானியங்கள் உற்பத்தியை ஒவ்வொரு வீட்டுக்கும் வந்து எந்திரிச்சோன்னே சாப்பாடு தான் முக்கியம். அரிசி வைக்க சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு அடுத்தபடி பருப்பு வைக்க சொல்லியிருக்கிறாங்க. இது மூணும் அன்றைக்கி பூஜை அறையில் வந்து இந்த வீட்டுக்கு 365 நாள் அன்னங்கள் குறையாமல் இருக்கணும்னு அரிசி, பருப்பு, உப்பு, மிளகாய் எல்லாமே வச்சு கூட பூஜை பண்ணலாம். ஏன்னா எங்கள் ஐயா ஒருத்தர் 3 தான் கொடுத்தாரு. உப்பு, அரிசி, பருப்பு 3 தானியங்கள், அனைத்து தானியங்களும் குறைவில்லாமல் இருக்கணும் 365 நாள் அப்படின்னு இந்த அட்சய திதியில் வந்து எல்லா மக்களுக்கும் இதை உணர்த்த சொல்லியிருக்கிறாங்க. அதனால் நம்ம அந்த அட்சய திதியில் ஒரு சின்ன காயத்தில் கூட நீங்கள் வாங்கி உப்பு வாங்கி கொஞ்சோண்டு வெண்கடுங்க வச்சு அரிசி பருப்பு வச்சு பூஜை செஞ்சால் கூட ஒரு முடியாதவர்கள் இன்றைக்கி செய்ய முடியலனா கூட நாளைக்கு கூட செய்யலாம், நாளான்னைக்கு கூட செய்யலாம். அதில் ஒன்றும் குறை இல்லை. ஒவ்வொரு பூஜை அறையிலையும் மண் சட்டியில் உப்பும் கொஞ்சம் வெண்கடுகு அரிசி பருப்பு வச்சு பூஜை செய்யுங்க. அதோடு நீங்கள் சிறுதானியங்கள் இருந்தாலும் வச்சு பூஜை செஞ்சால் உங்கள் வீட்டுக்கு அன்னங்கள் என்றைக்கும் குறையாது. தங்கம் இன்றைக்கி இருக்குது, நாளைக்கு போகும், வெள்ளி வரும் போகும். ஆனால் நிரந்தரமாக தேவை 365 நாள் அரிசி பருப்பு உப்பு தான். அதனால் அந்த 365 நாளைக்கு இல்லைங்காமல் அந்த சமையல் கட்டையில் நமக்கு வர மக்களுக்கு இல்லைங்காத கொடுக்கறதுக்கு தானியம் தான் தேவை. அதனால் இந்த தானியமே சிறந்தது. இந்த வெள்ளிக்கிழமை அனைத்து மக்களும் தானியம் கிடைக்கட்டுன்னு நான் ஐயா, நான் கோபால ஐயானு சாக்காடு சித்திரம் 18 சித்திரம் நவக்கோடி சித்தருக்கும் நாங்கள் தவமாக இந்த பூஜை செய்கிறோம். ஓம் நமச்சிவாய போற்றி.